புறச்சூழல்கள் தான் நிறைய இளைஞர்களை பாதிக்கிறது இல்லையா? இப்போ வந்து சோசியல் மீடியா எடுத்துக்கோங்க. அது போன்று இப்போ போதை கலாச்சாரத்தை பற்றி சொன்னீங்க. இந்த போதை பொருள் எடுத்துக்கொள்வதும் கூட இளைஞர்கள் தன்னிலை மறந்து தான் என்ன செய்கிறோம் என்பது தெரியாமலேயே இது போன்ற மிருகத்தனமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். ஒரு பெண்ணாக ஒரு பெண்ணுக்கு ஏற்படும் இந்த துயரங்கள் குறித்து நான் சிந்திக்கையில் உண்மையிலேயே என் மனம் பொறுக்காமல் சொல்கின்றேன், இது போன்று மிருகத்தனமான செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு உடனே தூக்கிலிட வேண்டும். இன்னும் பார்க்க போனால் சட்டங்கள் இடுக்குப்பிடியாக இருந்தால் இந்த குற்றங்கள் நடக்காது என்று சொல்கிறார்கள். போக்சோ என்ற சட்டம் கூட கடுமையான சட்டம்தான். ஆனால் இன்று சமூகத்தில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த பாலியல் குற்றங்களை எல்லாம் பார்க்கும்போது அந்த சட்டத்திற்கு யாரும் பயப்பட்டதாகவும் தெரியவில்லை. பொதுவாக இந்த சட்டங்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகளோ பெண்களோ அவர்கள் சொன்ன சாட்சியங்களே போதும், அவர்களுடைய வாய்மொழி வார்த்தைகளே போதும் அந்த குற்றவாளிக்கு தண்டனை கொடுப்பதற்கு என்று சொல்கிறார்கள். ஆனால்